வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி ஆனி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கடுமையான உழைப்புக்கு பிறகு நற்பலன்களை பெறலாம். கடின உழைப்பு என்பது மகர ராசிக்காரர்களுக்கு காலம் பூரா கூடவே வரக்கூடிய ஒரு துணை. மகர ராசிக்காரங்க உழைக்கிறதுக்கு அஞ்சுகின்ற மனிதர்கள் கிடையாது. உழைத்தால் உழைப்பால் உழைத்து கொண்டே இருந்தால் நற்பலன்கள் நடக்கும் என்பதை உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே வைத்து கொண்டு இருப்பவர்கள்தான் மகர ராசி. கிரகங்கள் சுழலும் கிரகங்கள் ஆட்சி பெறும், உச்சம் பெறும். ஏழரை சனி காலங்களில் உங்களுக்கு பல வகையிலும் இன்னல்களை தந்து வந்த கிரகங்கள் கடந்த சில மாதங்களாக நற்பலன்களை தந்து வந்த கிரகங்கள். இந்த கிரகங்கள் மாறும்போது வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் மாறி மாறி நடந்து கொண்டு தான் இருக்கும். இதுக்கு பேர் கர்மா. கர்மா என்பது நல்ல நிலையில் கிரகங்கள் இருக்கும்போது நற்பலன்களுக்கு குறைவு இருக்காது. நற்பலன் என்பது உறவுகளால் நன்மை, குடும்பத்தில் சந்தோஷம், செய்கிற தொழிலில் உங்களுக்கு பல வகையிலும் கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய மனிதர்களும் நண்பர்களும் உறவுகளும் கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது கட்டாயமாக நடந்து கொண்டே இருக்கும். இதே கிரகங்கள் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து விட்டால் எந்தெந்த உறவெல்லாம் வந்து உங்களுக்கு நான் இருக்கிறேன் கவலைப்படாதுன்னு சொன்ன உறவெல்லாம் அவர்கள் இல்லை என்பதை பார்க்கும் பார்வையிலும் செய்யும் செயலிலும் நாமாகவே உணரலாம். அப்படி ஒரு மன கஷ்டத்தை கொடுப்பது தான் கிரகங்கள் மாற்றங்களால் மனிதர்கள் இடையே நாம் சந்திக்கக்கூடிய மாற்றங்கள். இப்பொழுது மகர ராசியான உங்களுக்கு ஏழரை சனி விலகியாச்சு. நன்மைகள் நடக்குதா? கடந்த சில மாதங்களாக குரு பலம் இருந்தது.
ராகு கேது பலம் இருந்தது, சனி பகவான் பலம் இல்லாமல் இருந்தார். இப்பொழுது சனி பலம் இருக்கு, குருவும் ராகு கேதுவும் பலமில்லாமல் இருக்கிறார்கள். இது கிரக மாற்றங்கள். இன்னும் சில மாதங்கள் மட்டும் சற்று பொறுமையாக இருந்தால் மகர ராசியான உங்களுக்கு நற்பலன்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சரி, கிரகங்கள் மாறட்டும். இம்மாதத்தில் பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுமையாகவும் நிதானமாகவும் பார்த்து விடலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் ஒவ்வொரு ராசிக்கும் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. கொடுக்கல் வாங்கலா, கொடுக்கவும் யாரும் இல்லை, கொடுத்ததை கேட்டு தினமும் உசுரை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் நினைக்கலாம். புதிதாக தொழில் எங்கெங்க தொடங்குறது? இருக்கிற தொழிலே இருப்போமா இருக்க மாட்டோமா என்கின்ற மன சஞ்சலத்திலும் மன வேதனையிலும் இருக்கிறோம் அப்படி என்கின்ற கேள்வியும் வரும். இது கெட்ட காலம் இல்லை, கெட்டவர்களை உங்களுக்கு அடையாளம் காட்டிய காலம். இந்த கெட்ட காலத்திலிருந்து நீங்களாகவே விலகுவது என்பது அவ்வளவு எளிதில் முடியாது. மற்றவர்கள் உங்களை இப்பொழுது ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இதை பயன்படுத்திக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்கள் உழைப்பு உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் தான் இருக்கணும். உங்களுடைய கடினமான உழைப்பு உங்களை காப்பாற்றுவதற்காகவும் உங்கள் தொழிலை காப்பாற்றுவதற்காகவும் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இருக்கணும். நாம் எல்லாமே வேணும்னு சொல்லுவோம். அதுவும் மகர ராசிக்கு சொல்லணுமா? எத்தனை சொந்தமாக இருந்தாலும் அத்தனை சொந்தமும் வா வான்னு கூப்பிட்றது தான் உங்களுடைய ராசி. அவங்கள வர வச்சுட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாமே செய்துட்டு அதுக்கு பிறகு அவங்களால் சில மன கஷ்டங்களை சந்திக்கின்ற ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. இனிமேல் உங்களுக்கு அந்த பாதகம் இருக்காது. அவங்கள வெறுத்து ஒதுக்கி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் கிரகங்கள் மாறும்போது உங்களுக்கு நன்மைகள் தானாகவே நடக்கும். சரிங்களா? சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம்.
வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற ஒன்றாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி நான்கு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மகர ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மகர ராசியான உங்களுக்கு ராசிக்கு இரண்டில் ராகு பகவான். ராசிக்கு இரண்டில் ராகு பகவான் இருக்கிறார் என்றாலே ராசிக்கு எட்டில் கேது பகவான் இருக்கிறார் என்ற அர்த்தம். உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற ஊதியம் இருக்காது. உழைப்பு அதிகமாகவும் ஊதியம் குறைவாகவும் மன கஷ்டமும் மனவேதனையும் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். காரணம், கேது எட்டில் இருப்பது மிக கவனமாக இருக்கணும். ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது பணம் வருமானத்திற்காக பல வகையிலும் அலையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஒரு சிலருக்கு கை கூடும், அது தசாவை பொறுத்தது. ஒரு சிலருக்கு அந்த ஆசையாகப்பட்டது நஷ்டத்தை கொடுத்துவிடும். அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலைய வேணாம். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் இருக்கிறார். தைரியத்தை கொடுப்பார். இது அதிர்ஷ்ட காலம் இல்லை, குரு பலம் வேணும். குரு பலம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சனி பகவானால் ஏற்பட்ட தடைகள் கஷ்டங்கள் விலகினாலும் மூன்று கிரகங்கள் பாதகமாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சனி பகவானும் நன்மையை செய்வார் குரு மாற்றத்துக்கு பிறகு. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். தான் சொன்னேன் இல்லையா, சுகஸ்தானம் பாதிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை, இதையெல்லாம் போக்குறதுக்காக, அதிலிருந்து விடுபடுறதுக்காக உழைக்கும் நேரம் இது. சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்களும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில். சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது நன்மைதான். புதன் பகவான் ஆறாம் இடத்தில் ஆட்சி அமைப்பது நன்மைதான். ஆனால் தொழிலில் வெற்றி பெறவும் திடீர் தனலாபங்களை பெறவும் எடுக்கின்ற முயற்சிகளில் எளிதில் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது கிடையாது. குரு ஆறில் இருக்கும்போது நோய், கடன், பகை, எதிர்ப்பு இவைகளுடன் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மகர ராசிக்காரங்க இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மன ஆறுதல் தேவையில்லை. எனக்கு வருமானம் வரத்துக்கு உண்டான வழி இருக்கா, பிரச்சனை தீர்த்துட்டு வெளியில் வந்துடுவோமா இப்படி என்கின்ற மனநிலை தான் இருக்கும். அதுக்கும் காலம் இருக்குது. கஷ்டத்தை கொடுத்த கிரகங்கள், நஷ்டத்தை கொடுத்த கிரகங்கள் லாபத்தையும் கொடுக்கின்ற காலம் அருகிலே இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்ததாக செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டில் வந்து அமருவார் கேதுவுடன் இணைந்து. இப்போ வண்டி வாகனத்தில் மெல்லமாக போனோம். வீணான வாக்குவாதம் இருக்கக்கூடாது. சொத்தால் பிரச்சனை, நிலத்தால் பிரச்சனை, உறவுகளால் சிக்கல், கணவன் மனைவிக்குள் சில பிரச்சனைகள் அல்லது உற்றார் உறவினர் பங்காளி பிரச்சனையும் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு தசா சரியில்லைனாக்கா இதனால் மன சஞ்சலங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் தருவாங்க. வண்டி வாகனத்தில் மெல்லமாக போங்க. ஏன்னா எட்டில் செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பது சிறு காயங்கள் ஏற்பட்டாலும் மன கஷ்டமாக இருக்கும். இதுக்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு கேது சரியில்லாத போது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானையும் கேது பகவானையும் வலம் வந்து வணங்கி வருவதும், குரு பகவான் சரியில்லாத இந்த காலகட்டத்தில் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், முடிந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பொறுமை நிதானம் கட்டாயமாக இருந்தால் இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான். ஆரம்பத்தில் தான் கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். அதற்கு பிறகு மெல்ல மெல்ல உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். பரிகாரங்களை செய்து கொண்டு அமைதியாக இருந்தாலே போதும், நற்பலன்கள் உங்களுக்கு சில மாதங்களிலே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.